இந்த கான்ட்ராக்ட் இந்த மாதிரி இருக்கிற எது கான்ட்ராக்ட் கொடுத்து இந்த வேலையை செய்யறாங்க? வடுவளைய ஹாஸ்டல் காலனி. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நண்பர் பார்க்கல நான் வந்திருந்தேன். இங்க வந்து பார்க்கும்போது என்னாச்சுன்னா, இந்த மரம் வந்து நடு ரோட்லயே இருக்குது. இது வந்து என்னடான்னு பார்த்தா நானே கவனிக்கல, மரம் வந்து கவனிக்கல. கொஞ்சம் சிலிப்பாகி நான் அப்படியே நின்னுட்டேன். என்னாலே முடியல. இதனால வந்து இன்னும் பொதுமக்கள் வந்து இதனால வந்து எச்சா பாதிப்படுவாங்க. வரும் வாகனமெல்லாம் வந்து திரும்பவே முடிய மாட்டேங்குது. இந்த ரோடு போட்டது அதே மாதிரி தானே, இப்படியே ரோடு போடுவாங்க. இதுல வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் போயிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஒரு 7 மணி 8 மணி ரேஞ்சில் வந்து மரம் இருக்கிறதே தெரியாது. இதனால வந்து பொதுமக்கள் வந்து அறமா சிரமப்படுவாங்க. இந்த அரசு வந்து இந்த மாதிரி செய்யலாங்களா? இது எதுக்கு இந்த ஆர்டர் கொடுத்து இந்த ரோடு போட்டது வீணா நம்ம மக்கள் வரி பணத்தை வந்து வீணாக்குறாங்க. இதுவே வந்து நல்ல முறை இந்த மரத்தை எடுத்து போட்டு எஸ்டிமேட் போட்டு எடுத்து வச்சுட்டு போட்டோம்னா மக்களுக்கு வந்து எந்த ஒரு அசம்பாவமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது வந்து இந்த அரசு வந்து உடனடியாக செய்யணும். ஏன் இப்படி செஞ்சுக்கிறாங்கன்னே தெரியல. இது விபத்து நடந்ததுக்கு முன்னாலேயே வந்து இது உடனடியாக செய்யணும்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் ஹாஸ்டல் ரோடு வடுகபாளையம் பகுதியில் நடுரோட்டில் மின்கம்பங்கள் மற்றும் டிரான்ஸ்பார்மரிலிருந்து பரிமாறப்படும் கம்பிகள் என சாலையில் பயணித்தாலே ஆபத்து ஏற்படும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் புதிதாக போடப்பட்ட தார் சாலை அதுவும் தரமின்றி கையால் பிடுங்கி வீசும் நிலையில் அமைக்கப்பட்டு இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்களை அதிர்ச்சிப்படுத்தி உள்ளது. தொடர்பாக பொதுமக்கள் இப்பகுதியில் பயணிக்கும் போது வாகனங்கள் லாரிகள் எல்லாம் திரும்ப முடியாமல் மின்கம்பிகளில் உரசி அவ்வப்போது தீப்பிடிப்பதாகவும் அகலமான வாகனங்கள் செல்லும்போது மின்சார விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் மேலும் இவ்வழியே செல்வோர் எந்நேரமும் அறுந்து விழுந்தால் ஆபத்து ஏற்படும் நிலை உள்ளதை குறிப்பிட்டும் மேலும் போடப்பட்ட தார் சாலை மின் கம்பங்களை நடுரோட்டில் இருப்பதை சாலையோரத்தில் மாற்றி அமைத்துவிட்டு போடாமல் அப்படியே கடனுக்கு செய்திருக்கும் வேலை தற்போது இப்பகுதியில் பெரும் அவநம்பிக்கையை ஏற்படுத்தி மாவட்ட நிர்வாகம் உடனடி நடவடிக்கை எடுத்து மின்கம்பங்களை சாலையோரத்தில் மாற்றி அமைத்து தரமான தார் சாலையாக அமைத்து தர வேண்டும் என்று கோரிக்கை தற்போது எழுகிறது.
டிரான்ஸ்பர் பக்கத்தாலேயே இருக்குது. இந்த ஒரு மரம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மரம் ஃபுல்லா இருக்குது. இப்போ எந்த வண்டியுமே வந்து திரும்பறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படியே திரும்பினாலுமே ஏதாச்சும் விபத்து நடந்தால் என்ன மக்களுக்கு பயங்கரமான இடையூறு வரும்னு என்னோட கருத்து. இதை வந்து உடனடியாக அரசு வந்து நிறைவேற்றணும். இது யார் இந்த கான்ட்ராக்ட் இந்த மாதிரி இருக்கிற எது கான்ட்ராக்ட் கொடுத்து இந்த வேலையை செய்யறாங்க?